அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். வரும் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்துக்கு குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த பயிற்சியினால் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் ஏற்படும் என்பதை பார்ப்போம். குரு பகவானானவர் தனுசு ராசிக்கு அதிபதியே ஆவார். இவர் கோச்சாரத்தில் ஏழாம் பார்வையாக தனது வீட்டை பார்க்கிறார். ஆகவே செய்யும் தொழிலில் நல்ல ஏற்றம் உண்டு. அதேபோல் இவர் ராசியையே பார்ப்பதால் அந்த வீடு குரு பகவானின் சொந்த வீடு என்பதாலும் நல்ல யோகங்களும் உண்டு. உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேலும் இவர் அடுத்து கும்பராசியை பார்ப்பதால் இது அனைத்து முயற்சிகளையும் வெற்றி பெற வைக்கும். தொழில் முன்னேற்ற பாதையில் செல்லும். நல்ல முயற்சிகளை எடுக்க வேண்டும். எடுத்தால் சிறப்பாக அது நடைபெறும். மேலும் இவர் தனுசு ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதால், துலா ராசி பார்ப்பதால் தொழிலில் நல்ல லாபம் வரும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். மேலும் இந்த குருவானவர் தனுசு ராசிக்கு நல்ல இடங்களையே பார்வை செய்வதால் பொருளாதார முன்னேற்றம் உயரும். ஆனால் இவர்கள் மூத்தவர்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தன் பார்ட்னருடன் பிரச்சனை வர வாய்ப்புண்டு. ஆகவே இவர்கள் தனியாக தொழில் செய்வதே நல்லது. தனுசு ராசிக்காரர்கள் சகோதர உறவில் மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் பிரச்சனை வரும் வாய்ப்புண்டு. இது அனைத்தும் தனுசு ராசிக்காரர்களுக்கான ஒரு பொது பலனாகும். மிதுன ராசியில் எந்த கிரகமும் இல்லாமல் குரு அங்கு பயிற்சியாகி வந்தால் நான் சொன்ன பலன்கள் அனைத்தும் நடக்கும்.
அதுவே மிதுன ராசி ராசியில் ஜனனா ஜாதகத்தில் வேறு கிரகம் இருந்து அந்த கிரகத்துடன் குரு பகவான் சேர்ந்தால் இந்த பலன்கள் மாறும் வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த ஜாதகத்தை, உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை உங்களுக்கு பிடித்த ஜோதிடரிடம் காண்பித்து பரிசித்துக் கொள்வது நல்லது. என்னிடம் ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வேண்டுமென்றால் எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு, அதாவது nine three six four triple one two nine four என்ற எண்ணுக்கு அழைக்கலாம். தங்களின் ஜாதகத்தின் முழு பலன்களையும் சொல்லப்படும். ஜோதிட அச அதிசூட்சமங்களை வைத்து பதில் சொல்வோம். மேலும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அங்கு மிதுன ராசியில் சுபகிரகம் இருந்து அந்த சுபகிரகத்துடன் குரு சேர்வாரேயானால் கண்டிப்பாக நல்ல பலன்கள் அமையும். ஆனால் அங்கு பாவ கிரகங்கள் இருந்து இந்த பாவ கிரகங்களுடன் குரு சேருவாரேயானால் பலன்கள் மாறுபடும். ஆகவே கண்டிப்பாக தங்களின் ஜாதகத்தை பரிசித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.